புதுக்கோட்டையில் ஒரு இமயம் சரிஞ்சிருச்சு. எத்தனையோ இளைஞர்கள் இளைஞிகளை ஒரு நல்ல இடத்துக்கு வச்சு, ஒன்றுமே வழி இல்லாதவங்கள கூட பரவாயில்ல நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ அரவணைப்பாக அவங்களுடைய பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டவர். என்னெல்லாம் அவ்வளோதான் தெரியவே தெரியாது. கடந்த ஒரு 3-4 மாசமாக தான் என்னை யாருன்னு அவருக்கு தெரியும். அப்போ கூட ஒரு மரியாதை கொடுத்து ஒரு குடும்பத்தில் எப்படிப்பட்டவனோ அந்த மாதிரி பண்ணி, யார் வந்தாலும் சரி ஒரு மரியாதை, வாங்க சார் வாங்க மேடம் அப்படிங்கிறது, தன் குடும்பத்தில் உள்ளவங்கள மாதிரி பார்த்துக்கிறவர். இருந்தாலும் எனக்கு ரொம்பவுமே ஸ்பெஷல். நாங்கள் எத்தனையோ இடத்துக்கு வந்து வீடியோ எடுக்க போயிருக்கோம், பிஸ்னஸ் பண்ண போயிருக்கோம். பட் யாருமே இந்த மாதிரி இவங்கள மாதிரி நடந்துக்கிட்டதே கிடையாது. அவர் சொன்ன ஒரு விஷயம்,
Pudugai Kesavan sir வணக்கம். சரி, இன்னைக்கு நோட் பண்ணீங்க, புதுக்கோட்டையில ஒரு சாதாரணன்னு சொல்ல முடியாது, ஒரு மிகப்பெரிய ஒரு கேசவன் யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. இன்னையிலேருந்து கவுண்ட் பண்ணீங்க, எண்ணி ஒரு வருஷம் மிகப்பெரிய லெவல்ல திரையுலகில் நீங்க மிகப்பெரிய நடிகனா வளம் வரீங்களா இல்லையாங்கிறத மட்டும் நோட் பண்ணீங்க. All the best Kesavan sir. நன்றி.
இது போல் மனுஷன் இதுக்கப்புறம் வருவாங்களானாவே டவுட்டு தான்.